ஒன்றாவதாக, முதலில் முகத்தில் இருக்கின்ற செபாசியஸ் சுரப்பிகளில் இருந்து சுரக்கும் சீபம் என்னும் எண்ணெய் கசிவு முகத்தோலின் மீது படிவதால் பலவிதமான ரசாயன மாற்றங்களுக்கு உட்பட்டு அவை முகப்பருவாக மாறுகிறது. நவநாகரிக உணவான ட்ரை ஃபுட்ஸ்களை தவிர்க்க வேண்டும். 2, முகப்பரு இருந்தால் உடனே கிள்ளி எறிந்துவிட விரல்கள் முயற்சிக்கும். கிள்ளினால் பெரும் விளைவுகள் உண்டாகும். அதாவது முகப்பரு இருந்ததுன்னா அதை கிள்ளம் போல இருக்கும். கிள்னாக்கா நீங்கள் வந்து அது மிகப்பெரிய விளைவுகளை உண்டாக்கும். முதலில் புதினா இலைகளை அரைத்து தடவுங்கள். புதினா, நம்ம புதினா சமையலில் சேர்த்துக்கிறோம்ல, அந்த புதினா தான். புதினாவை நல்லா அரைத்து தடவுங்கள். மூன்றாவதாக வேப்பிலை. வேப்பிலைங்க, நம்ம நீமு வேப்பிலை. வேப்பிலை பொடியுடன் மஞ்சள் தூள், சந்தனம் சேர்த்து நீர் விட்டு குழைத்து பருக்களின் மீது பூசி வரலாம். பாருங்கள், வேப்பிலை, மஞ்சத்தூள், சந்தனம், இவ்வளோதாங்க. அதில் கொஞ்சம் நீர் விட்டு நல்லா அரைத்து அதை அப்படியே எடுத்து நீங்கள் அந்த பருக்கள் மேலாம் வந்து பூசலாம். நான்காவது, வேப்பிலை பொடி, புதினா பொடி, துளசி பொடி இவைகளை தலா 10 கிராம் அளவு எடுத்துக்கொண்டு மிதமான சுடு தண்ணீரில் மேற்கொண்ட பொடிகளை சந்தனம் போல் குழைத்து முகத்தில் தடவும். கண்களுக்கு அடியில் கண்டிப்பாக தடவக்கூடாது. 15 நிமிடங்கள் கழித்து முகத்தை குளிர்ந்த தண்ணீரில் கழுவி விடவும். தொடர்ந்து 4 அல்லது 5 நாட்கள் செய்தால் பருக்கள் மறையும். ஐந்தாவது குறிப்பு, அருகம்புல் பொடி, குப்பைமேனி இலை பொடி இரண்டையும் சம அளவு பருக்களின் மேலே மருந்து போல் இரவில்.